வரகு அரிசி. வரகரிசி கொண்டு செய்யப்படும் உணவுகள் சாப்பிடுவதனால் பலவிதமான நன்மைகள் ஏற்படுகின்றன. புரதச்சத்து, சர்க்கரை, கொழுப்பு, மினரல்ஸ், கொழுப்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, தயாமின், நயாசின் போன்ற சத்துக்கள் வரகில் மிகுதியாக காணப்படுகின்றன. வரகரிசியை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. கோடை காலங்களில் வரகரிசி கொண்டு செய்யப்படும் உணவுகளை அதிகம் நாம சாப்பிட்றதுனால தாகம் தணிவதோடு சிறுநீரகங்களில் கற்கள் ஏற்படுவதை தடுக்க முடியும். வரகரிசியை தொடர்ந்து சாப்பிட்றதன் மூலம் ஆண்மை குறைபாட்டை போக்க முடியும். வரகரிசி இதயத்திற்கு பலன் தரும் தன்மை அதிகம் கொண்டது. வரகரிசி உணவுகளை சாப்பிட்டு வந்தால் இதயம் ஆரோக்கியம் மேம்படும். வரகரிசியை சாப்பிடுவதனால் இரத்தத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகரிக்கும். இது இரத்தத்தை தூய்மைப்படுத்துவதோடு இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இதில் நார்ச்சத்து மிகவும் அதிகம் என்பதனால் வரகரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது வயிறு குடல்களில் இருக்கும் புண்கள் ஆறுவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்கும். வரகரிசி கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை நாம் சாப்பிட்டு வரும்பொழுது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வேகமாக குறைந்து நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும். உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை வரகரிசிக்கு உள்ளது. கண் புரை நோய்கள், கண் வீக்கம் என்ற கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இது இருக்கிறது. உடல் சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைக்க வரகரிசி நமக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்லீரல் அலர்ஜி, கல்லீரல் செயலினை மேம்படுத்துதல், நிணநீர் சுரப்பிகளை சீராக்கவும் உதவி செய்து இந்த வரகரிசி. பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளான மாதவிடாய் கோளாறுகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்கு. வரகரிசியில் இருக்கும் சத்துக்கள் உடலில் ஏற்பட்டிருக்கும் புண்கள், வெட்டு காயங்கள், அதனால் ஏற்பட்ட தழும்புகள் போன்றவற்றை விரைவாக ஆற்றுகிறது. மேலும் பாதத்தில் ஏற்படும் பித்த வெடிப்புகளையும் குணப்படுத்துகிறது. வரகு அரிசி குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இது இரத்த சர்க்கரை அளவை விரைவில் உயர்த்தாது. மேலும் இதில் உள்ள புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க நமக்கு பெரிதும் உதவி செய்கின்றன. அதனால் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் அரிசிக்கு பதிலாக உண்ண ஏற்ற உணவாக இருக்கிறது இந்த வரகு சாதம். குளூட்டன் சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள் மற்றும் சீலியாக் நோய் உள்ளவர்கள் உண்ணுவதற்கும் ஏற்ற உணவு இந்த வரகரிசி உணவு.
வரகில் கொழுப்பு மற்றும் கலோரி மிக குறைவு. வரகு நம் குடலில் இருக்கும் நன்மை தரும் பாக்டீரியாக்களுக்கு ஊட்டம் அளிக்கிறது. வரகரிசி சாதம் அடிக்கடி உண்பவர்களுக்கு உடல் எடை குறையும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதில் உள்ள பாலிஃபினால் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸினால் உண்டாகும் செல் சிதைவுகளை தடுத்து நிறுத்துகிறது. மூளை செல்கள் சிதைவடைந்தால் உண்டாகும் ஞாபக மறதி, மனச்சோர்வு மற்றும் தூக்க கோளாறுகள் போன்ற நோய்களின் வருவதும் இதனால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை நீக்கவும் உதவி செய்து. வரகில் உள்ள நியாசின், தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்ற விட்டமின் சத்துக்கள், மினரல்கள் உடலில் உள்ள தேவைக்கு அதிகமான கொழுப்பின் அளவை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இவ்வாறு பல வகை ஆரோக்கிய நன்மைகளை தரும் சிறுதானிய வகைகளை அனைவரும் நாம் எடுத்துக்கொள்ள பழக வேண்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.